கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
சினிமாட்டிக்ல போட்டிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஃபேமிலியோட கோயிலுக்கு போகிறோம். எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு ஒரு Good news நான் ஒன்று வந்து சொல்ல போகிறேன். அங்கே போயிட்டு நான் வந்து சாமியை கும்பிட்டு உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் யார் யார் போகிறோம் அப்படின்னா, நான், கருவா தம்பி, அப்புறம் எங்கள் மாமியார், அப்புறம் மச்சான் ஆயா, அப்புறம் எங்கள் அண்ணன் ஃபேமிலி எல்லாருமே நம்ம வந்து போகிறோம். எங்கே எந்த கோயில் அப்படின்னா விராலிமலை முருகன் கோயில் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு டைம் போயிருக்கோம். அப்போ திருப்பி நம்ம வந்து போக போகிறோம். குட்டி தம்பியை தூக்கிட்டு நம்ம வந்து போக போகிறோம். அவனுக்காக தான் மெயினாக நம்ம வந்து போகிறோம். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு Good news நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கருவா இந்த Good news அந்த vlog intro எடுக்கும்போது கருவா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் கருவா வந்து அங்கே வண்டி கார் எடுத்திருக்கோம். இந்த இந்த கார் தான் எடுத்திருக்கோம். இந்த காரில் தான் நம்ம வந்து போக போகிறோம். அந்த காரில் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கா, பின்னாடி எல்லாம் வச்சுட்டு எல்லாம் கரெக்டாக பூட்டியிருக்காங்களா என்ன ஏதுன்னு அதை பார்த்துட்டு இருக்காரு. அதனால இன்ட்ரோ நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இப்போ எனக்காக தான் வெயிட்டிங். என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு Good news நான் வந்து சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி, நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே இதை நான் வந்து பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் இப்போ தான் எல்லாம் கைக்கூடி வந்திருக்கு. அதனால நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன Good news என்ன ஏதுன்ட்டு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் அண்ணி வந்து போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு சமைச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. நான் இப்போதான் கிளம்பி வந்தேன். எல்லாரும் கிளம்பியாச்சு. இந்த வண்டியில தான் போகிறோம். நம்ம மொத தடவை போயிருந்தப்பையும், ஏங்க நம்ம மொத மொத போயிருந்தப்ப இந்த வண்டியிலே போனோம். ரெண்டாவது தடவை இந்த வண்டியில தான் போகிறோம். மூணாவது தடவை
பின்னாடி.
ஏஜி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் கிளம்பியாச்சு. ஆயா இருக்கே, எங்க ஆயா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உக்காந்துருக்குது வண்டியில. காரணம் இந்த விண்டோ சீட்டை யாரும் முடிச்சுக்குவாங்களா, அதனால வேலையெல்லாம் முடிச்சுட்டு உக்காந்துருச்சு. அது பேசாம வந்து
ஆ போ, நான் தான் இருப்பேன்.
எதுக்கு?
அத்தை.
கிளம்பிட்டோம். எல்லாம் வண்டியில ஏறி உக்காந்துட்டாங்க. சாமி கும்பிட்டாச்சு. சூடாக அமைஞ்சோடனே வண்டியை எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போக வேண்டியதான். கருவா தான் வண்டி ஓட்டிட்டு வர போறாரு. இப்போ தெரியுது எங்கள் ஆயா எதுக்கு ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருக்குன்னு. என்னங்க அமர்ந்துருச்சு. என்னங்க கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். மேல கோயிலுக்கு போற மட்டும் ரோடு போட்டிருக்காங்க. லிஃப்ட் வசதி கூட இருக்கு. நேரம் ஓப்பன் பண்ணிருப்பாங்களா? லிஃப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. வந்துருச்சு கோயில். அழகா இருக்கு.
ஏங்க இறங்கி
ஆமானே, எவ்வளவு மீன் இருக்கு பாருங்க. அல்லியா அது? தாமரை இல்லையா? எவ்வளவு மீன் இருக்கு பாத்தீங்களா? நிறைய மீன் இருக்கு.
இதே பாரு எப்படி படுத்துருக்காங்க.
யாரு
நீ கீழே ஓட்டுற என் மகன் எப்படி பிடிச்சிருக்கான் பாரு.
அவன் எவ்வளவு அழகா சட்டைக்குள்ள கையை விட்டு படுத்து கிடக்கேன் பாருங்க.
விட்டுட்டேன்னா உன்னைய விட்டுட்டு நீ என்கிட்ட ஓடிட்டேன்னா
அவ்வளவு பாதுகாப்பு.
என்னடா இல்லை மேல
என்னென்ன வாங்கணும்?
கருவா வந்து எனக்காக பூ வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏ ஏய் செத்து போயிருவேன் நான். அப்புறம் இன்னொரு தடவை போடுங்க.
வாயோ கொட்டினாதான் உண்டு.
ஃபேமிலியா எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்ப மேல வந்து ஏறிட்டு இருக்கோம். கிரி மாமா அவங்க சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசிட்டு இருக்காரு.
கால் வலிக்குது உட்காந்துருக்கு.
ஆ
பின்னாடி போகுது உட்காந்துருக்கு.
எல்லாம் வாங்கிட்டு உள்ள போயிட்டு இருக்கோம்.
என்னப்பா எப்படியா இருக்கு? வேணும்னா சாப்பிட்டு போ, இல்லைன்னா வீட்டுக்கு போ.
ஐயோ அப்பா, அது வேணாமா அதுக்கு? எம்மா ரெண்டு சண்டை ஓடுது. ஓ, அது உடைச்சு கொடுக்க சொல்லுது.
அது உடனே உட்காந்து கீழே உட்காந்துருக்காங்க நிறைய பேர். வாழை பிடிச்சிருக்குது.
இதுலயும் சண்டை ஓட்டுக்குதுங்க. நான் தாண்டா முதல்ல வாங்குவேன், நீ தாண்டா முதல்ல வாங்கு. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கோயில்ல உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்துருக்கோம். இந்த கோயில் அமைஞ்ச விதம் கல்வெட்டுல பதிச்சிருக்காங்க. எல்லாரும் இறங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம் வேணுமா வேணாமா?
அண்ணிந்தாங்க பத்து வாங்க, சரியா இருக்கும்.
இந்த ஓ அங்கே போ. மூணு பேர், நீங்கள் மூணு பேர் ஆள் கொண்டு வச்சுக்கோங்க.
ஏழு இருக்கு, எட்டு எட்டு இருக்கு, ஒன்பது இருக்கு,
அது சரியா போச்சு. உங்க அக்கா உங்க அண்ணனையும் வந்துச்சு சரியா.
பத்தா? சரி சரி.
ம் நல்லா. ம் இப்போ உறிஞ்சிரு அழகா. ம்
ஐஸ் சாப்பிட்றோம் எல்லாரும்.
வச்சுட்டு ஐஸ் வேணுமாடா?
இதோ நீ நீ உன் வயசை காமி, நீ உன் வயசை காமி, நீ வச்சுக்க. ம்
இவனுக்கு
ம்
எல்லாரும் ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இருந்து இருட்டாதான் தெரியுற ஏக்கா? ஆ நான் முன்னாடி தான்.
பசிக்குதுங்கிற பில்லு எத்தனை பில்லு இருக்குது. ஏதாச்சும் ஒரு பில்லு மனசுக்குள்ள நீங்க வெளிப்பட சொல்ல வேண்டாம். தேடி வந்த செல்வம் எதிர்பார்த்த லட்சியம் கைக்கு வந்த பிறகு என் முருகனுக்கு ஒரு வேல் எடுத்து வைங்க, வெற்றிகரமா முடியும். நான் சொன்னது மூணு நினைச்சிட்டீங்களா சாமி? நீங்க நினைத்த மூணுமே எனக்கு தெரியாது. வேண்டி வந்த முருகனுக்கு உங்களுக்கு தெரியும். நீங்க மனப்பூர்வம் வேண்டி போறது என் முருகன் முடிச்சு கொடுக்கறது நிச்சயம் தான். நீங்க சோத்தாங்கையில் நினைச்சது ஆறு படம் முருகனே இல்லைங்களா சாமி? ஆனா வடதிகையில் நினைச்சது அப்பன் கணேசனே. நீங்க நினைத்த பில்லு தெப்பபில் கோரப்பில் ரம்பம்பில் ராம்பில் மூங்கிப்பில் முஸ்தப்பில் இத்தனை நினைக்கிறேன். சிவனுக்கருண் கணேச வசந்தப்பில் அறுபதாம்பில் அருகம்பில் வைத்திருக்கலாம். உங்க ஆபத்துக்கு ஒரு மாறிடுச்சு. உங்க ரெண்டுக்கும் சோத்தாங்கள வைங்க சாமி.
அப்ப அந்த பின்னாடி போக்கு ஓடுது.
தானா தர்மம் ஆக்கி போட்டீங்க, அள்ளி கொடுத்தீங்க.
ஓகே ஓகே போட்டு
உங்க ரெண்டுக்கே ஒற்றுமை இருக்கு, என்னை குடும்ப ஒற்றுமையா இருக்கும். எல்லாரும் மாலை போட்டு பழனிக்கு நடந்து போறோம். பாத யாத்திரை அறுபத்தொரு பேரு. அன்னதானம் செய்தி குறை ஒன்று இல்லை. துணி கொடுத்தா பிணை விலகுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அம்மா தள்ளிக்க உட்காங்க ஒருத்தன்.
உங்க பேர்ல ஒரு
வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டுருக்கோம் ரிட்டன். ஒரு இடத்துல நல்ல நிழலாக பார்த்து உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டியதான். எதுக்காக நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோம், என்ன Good news அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் உட்காந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். கொய்யாக்கா வந்து வாங்கிட்டு வந்தாங்க, அதனால சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியே வாங்கிட்டு வர சொல்லிட்டோம்.
அப்படியே உள்ள போறாது.
மிளகா பொடி போடுங்க.
இந்தா இந்த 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 ஆ காமி இந்தா.
சாமியெல்லாம் கும்பிட்டு விராலிமலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நம்ம ஊருக்கு ரிட்டர்ன் வர்ற வழியில் மரத்துக்கடியில் நம்ம வண்டியை நிப்பாட்டி வீட்டிலேருந்து கொண்டு போன சாப்பாடை எல்லாரும் மரத்துக்கடியில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வண்டியில் ஏறி கிளம்பிட்டோம். வண்டியில் வரும்போதே எங்கள் மாமியார் எங்கள் ஆயா எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மச்சான் இருந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா தண்ணி எடுத்து அவங்க மேலே ஊற்றிக்கிட்டு வம்பளத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிற வழியில டோல்கேட்ல நம்ம வந்து நிப்பாட்டியிருக்கோம் வண்டியை.
தம்பி அது வாங்கி தர மாட்டேன், வேற ஏதாவது வாங்கிக்க. முறுக்கு வாங்கிக்க, வேற ஏதாவது வாங்கிக்க, முறுக்கு வாங்கி தரமா.
தலை காமிக்க முடியல எங்க
ஏன் பாட்டி நல்லா தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கை அடிச்சுக்கா,
டை டை அடிச்சு கடையில் தெரியாது.
கை அடிச்சுக்கா.
பேசாம இருக்கணும்.
இவங்க நம்ம வீடியோல பார்த்துட்டு நீங்க தானே இந்த பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வெளியே தலை காட்ட முடியல அப்படிங்கிறாங்க பாட்டி.
ஏய் அத வா
கோயிலுக்குள்ள உட்காந்து புழுக்க பார்க்க
இருக்க போறேன் பாரு நீ.
இந்த கோயிலுக்கு வைக்கும்போது முருகன் கேட்டாரு.
ஏய் ஏய் கரண்ட் அடிச்சு
முருகன்
எங்க இங்கதான் நேற்று
வாடா,
ம்
கரண்ட் அடிச்சு
ஏ இந்த வேனை பிடிச்சி கட்டி வைனே.
கத்தி வச்சேன்னா உட்காந்து
இல்லையா போக மாட்டேது.
அது எங்கன்னா எனக்கான தெரியும்.
இல்லையா கிட்ட.
நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அண்ணா அண்ணி ரெண்டு பேர் வந்து ஏதோ அட்ரஸ் ப்ரூஃப் மாற்றணும்னு சொல்லிட்டு ப்ரௌசிங் சென்டர் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அண்ணி பசங்க, தம்பி, அப்புறம் என்னோட மாமியார், ஆயா எல்லாரும் தூங்குறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஊருக்குள்ள வந்து வந்துட்டேன். கருவாவுமே வண்டியை கொண்டு போய் விட்டுட்டு அவருமே வந்துட்டார். இப்போ அவர் தான் vlog எடுத்துட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட நான் காலையிலேருந்து Good news ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? என்ன Good news அப்படின்னா, நம்ம வந்து Saree வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் நம்ம வந்து பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். கூட தான் இருக்கும், நாலஞ்சு மாதம் இருக்காது, கூட தான் இருக்கும். அதுக்கான நேரம் கைக்கூடி வரவில்லை. அதனால் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியல. சரி இப்போ பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்குது. அதனால் நம்ம வந்து saree தான் சேல்ஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து அதிகமான ரேட்டுக்கும் saree எடுத்துகிட்டு வரல, ரொம்ப கம்மியான ரேட்டுக்கும் எடுத்துகிட்டு வரல. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருமே வாங்குற மாதிரி தான் நம்ம வந்து இறக்கியிருக்கோம். நான் வியர் பண்ணியிருக்க saree நல்லா இருக்கா? இந்த மாதிரி கிளாத்து. இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் ரெகுலராக வீடியோ போடுவேன் saree கட்டி. அந்த saree நான் கட்டியிருக்க சாரியில் எத்தனை மா எத்தனை கலர்ஸ் இருக்குது, என்னென்ன மாடல்லாம் நான் வந்து வியர் பண்ணுறேன் அப்படின்றது எல்லாமே இன்ஸ்டாகிராமில் நான் ரெகுலராக அப்லோடு பண்ணுவேன். ஸோ நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி சொல்கிறதுனா, இந்த குட் நியூஸ் தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் நம்ம கணக்கம்பட்டி கோயிலுக்கும் போயிட்டு விராலிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் இந்த குட் நியூஸு. இதனால் முடிக்க எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வந்து தேவை. ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு இன்ஸ்டாகிராமில் நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுவேன். இதுதான் இந்த குட் நியூஸு. குட் நியூஸை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வளரணும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல உள்ளவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு இது உண்மையிலே ஒரு பெரிய குட் நியூஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.